நம் பரம்பரை சொத்தான கச்சத்தீவை தான் தோன்றித்தனமாக இலங்கைக்கு கொடுத்து மீனவர்களின் வாழ்வை பறித்த காங்கிரசுக்கு வாக்களிக்க கூடாது என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் களம் அனல் பறக்குதுன்னு சொல்லலாம். புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலுமே நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் நிலையில அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வேட்பாளர்களை ஆதரித்து தீவிரமாக பரப்புரையில் ஈடுபட்டு வராரு. இந்த நிலையில இன்று ஏப்ரல் எட்டு சேலத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சீமான் பங்கேற்றார். சேலத்தில் போட்டியிடும் மருத்துவர் மனோஜ்குமார் மற்றும் தருமபுரியில் போட்டியிடும் மருத்துவர் அபிநயா பொன்வாலனை ஆதரித்து பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது மக்களிடையே சீமான் பேசியது என்னன்னா, கச்சத்தீவு நம் பரம்பரை சொத்து, அது எந்த ஒரு விவாதமும் இல்லாமல் நம் இனப்பகைவனான இலங்கைக்கு தான் தோன்றித்தனமாக கொடுத்து மீனவர்கள் வாழ்வுரிமையை பறித்தது காங்கிரஸ் ஆட்சி. அதற்காக காங்கிரசுக்கு வாக்களிக்க கூடாது. மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொது பட்டியலுக்கு மாற்றியது காங்கிரஸ். அதனை தடுக்காமல் ஆட்சி பறி போயிடும் என்ற பயத்தில் இருந்தது திமுக. அற்ப பதவிக்காக நம் உரிமையை விட்டு கொடுத்த திமுகவிற்கு வாக்களிக்க கூடாது சொல்லி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசிய சீமான், தேர்தலை சாதாரணமாக கடந்து போகக்கூடாது. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் உள்ள வித்தியாசம் என்பது அதிமுக கொடியில் அண்ணா படம் இருக்கும், திமுக கொடியில் இருக்காது. திமுக என்பது திருடர்கள் முன்னேற்ற கழகம், அதிமுக என்பது அனைத்திந்திய திருடர்கள் முன்னேற்ற கழகம். திராவிடம் என்றால் தமிழர்கள் அல்லாதோர் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் கொண்டு வரப்பட்ட சொல்லி விமர்சனம் சொல்லியிருக்காரு. இவர் இப்படி பேசுறது சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. திமுகவை திருட்டு கூட்டம் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு தீ போல எல்லா இடத்துலையுமே பரவுது. இது வந்து மக்களும் எதிர்பார்க்கல, திமுக தொண்டர்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சீமான் பேசிய பேச்சு வந்து பயங்கர வைரலை ஏற்படுத்திட்டு இருக்குன்னு சொல்லலாம். எந்தவித கூட்டணியுமே இல்லாமல் தனி கட்சி ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற நாம் தமிழர் கட்சியா இப்படி பேசுறாங்க சொல்லி சீமானை ஒரு பக்கம் வந்து சாடினாலுமே உண்மையிலே திருடர்கள் கட்சி தான் சொல்லி ஒரு சில பேர் அக்செப்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல இந்த கட்சியில வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து நிலைச்சிருக்கிறான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தரா வந்து கேண்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த வாட்டி தேர்தல் களம் வேற லெவலில் பீக்கில் இருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம பொலிட்டிக்கல் Junction சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.